பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படைவீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் நடைபெறும் தைப்பூச திருவிழாவிற்காக பல்வேறு நாடுகளில் இருக்கும் நகரத்தார் சமூகத்தினர் ஒன்று கூடி சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் இருந்து காவடி கட்டி பழனிக்கு பாத யாத்திரையாக புறப்பட்டனர். முக்கிய வீதிகளில் காவடிகள் நகர்வலம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நகர்வலமாக வரும் முருகவேலுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து வழிபாடு நடத்தினர். பாத யாத்திரையாக காவடி சுமந்து செல்லும் நகரத்தார் சமூகத்தினர் தைப்பூசத்தன்று பழனி முருகனை வழிபடுவர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புத்திர கவுண்டன் பாளையம் பகுதியில் இந்தியாவிலேயே உயரமான அறுபத்தைந்து அடி உயரமுள்ள இருதய ஆண்டவர் சிலை அமைந்துள்ள ஆலயத்தில் செபஸ்தியார் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றதைத் தொடர்ந்து வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் புனித செபஸ்தியார், புனித மாதா, புனித அந்தோணியார் மற்றும் இருதய ஆண்டவர் சுரூபங்கள் வைக்கப்பட்டு தேர் பவனி நடைபெற்றது. கிறிஸ்தவ மக்கள் திரளாக கலந்து கொண்டு தேரை இழுத்து வழிபாடு நடத்தினர்.
அதிகாரம் பத்து. ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் உற்று நோக்கும் ஒவ்வொருவருக்கும் நிறைவான பாதுகாப்பையும் ஆசீர்வாதம்.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஈரோடு திண்டல் மலை முருகன் கோவிலில் காவடி மற்றும் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி மற்றும் பால்குடங்களை ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்துச் சென்று நேர்த்திக் கடனை செலுத்தி முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டனர். திண்டுக்கல் வத்தலகுண்டு அருகே முத்துலாபுரம் ஸ்ரீ ஆயிரம் அரிவாள் கோட்டை கருப்பண்ணசாமி கோவில் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நினைத்த காரியம் நிறைவேற பக்தர்கள் அரிவாளை நேர்த்திக்கடனாக செலுத்துவர். அந்த வகையில் திருவிழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரிவாள்களை ஊர்வலமாக கோவிலுக்கு சுமந்து வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இத்திருவிழாவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சண்முகவல்லி அம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கோபுர தரிசனம் செய்து மனமுருக பிரார்த்தனை செய்தனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் தைத்தேர் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. நம்பெருமாள் ஹம்ச வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து நம்பெருமாளை வணங்கி மனமுருக வேண்டுதல் செய்தனர். தமிழகத்தில் உள்ள சக்தி ஸ்தலங்களில் ஒன்றான திருச்சி உறையூரில் அமைந்துள்ள வெக்காளியம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழாவின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியையொட்டி காமதேனு வாகனத்தில் வெக்காளியம்மன் எழுந்தருளி சேவை சாதித்தார். தேரோடும் வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் புரிந்தார். வழியெங்கிலும் திரண்டிருந்த திரளான பக்தர்கள் வெக்காளியம்மனை தரிசனம் செய்தனர். மதுரை பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் தைப்பூச திருவிழாவின் இரண்டாம் நாள் விழாவில் அன்ன வாகனத்தில் சுவாமி புறப்பாடாகி அருள் பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் அரோகரா கோஷங்கள் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர்.
கரூரில் புகழ்பெற்ற வெண்ணமலை அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு கொடியேற்ற விழா சிறப்பாக நடைபெற்றது. கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து உற்சவ கொடியேற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு திருவோத்தூர் பகுதியில் அமைந்துள்ள வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் ரத சப்தமி விழாவையொட்டி அறுபத்து மூன்று நாயன்மார்கள் திருவீதி உலா நடைபெற்றது. சிவனடியார்கள் புடைசூழ சிறு குழந்தைகள் சிவன் வேடம் மற்றும் நாயன்மார்கள் வேடம் அணிந்து சிவ வாத்தியங்களுடன் மாட வீதிகளில் வலம் வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சூப்பரா வராங்க. அது வேற கை
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியத்தில் பிரசித்தி பெற்ற மதுரை காளியம்மன் திருக்கோவிலில் வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றன. அம்மனுக்கு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று பக்தி கோஷங்கள் முழங்க அம்மனை வழிபட்டு வேண்டுதலை செய்தனர். வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தேவசேனா கோவிலில் முப்பத்து மூன்றாம் ஆண்டு படிவிழா நடைபெற்றது. இந்த விழாவை முன்னிட்டு பக்தர்கள் மேளதாளங்கள் முழங்க பால் குடங்களை தலையில் சுமந்து காவடி எடுத்து வந்து வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் ரத சப்தமி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டது. பின்னர் சிகப்பு பட்டுடுத்தி, சம்மங்கிப்பூ, சாமந்திப்பூ, மல்லிகைப்பூ ஆகிய மலர் மாலைகள் மற்றும் திருவாபரணங்கள் அணிந்து தங்க சூரிய பிரபை வாகனத்தில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.